ஆசிரியர்கள் எந்த அரசாங்கத்தை ஏற்று போராட்டனோ அந்த அரசாங்கம் வந்து வீழ்ந்துருக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி வந்த உடனேயும் நிச்சயமாக இதுக்கெல்லாம் முடிவு தலை கல்வித்துறை தூண்களாக வழங்குகிற ஆசிரியர் பெருமக்களை கைது செய்திருப்பது இது ஒரு அராஜகமான செயல் இன்றைக்கி தமிழ்நாட்டில் தினசரி அராதச்செல் நடமுட்டு கொண்டே இருக்கிறது அது உரிமைக்காக போராடிய பகுதி நேர ஆசிரியர்கள் உரிமைக்காக போராடிய பகுதி நேர ஆசிரியர்கள் இருநூத்தி ஐம்பது பேர் இன்னைக்கு கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க தூத்துக்குடியில் நூத்தி ஒன்பது பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க திமுகவுடைய தேர்தல் அறிக்கையில் சொன்னதை அவங்க கேட்கிறாங்க அவங்களுடைய உரிமை அது அதாவது பகுதி நேர ஓவிய ஆசிரியர்கள் பகுதி நேர உடற்பயிற்சி ஆசிரியர்கள் திமுகவுடைய தேர்தல் அறிக்கையில் என்ன சொன்னாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு தேர்தலில் வந்து நூற்றி எண்பத்தி ஒன்றாவது தேர்தல் அறிக்கையில் பகுதி நேர ஆசிரியர்கள் பணி நியம் நியமனம் செய்யப்படும் சொல்லியிருந்தாங்க அதை செய்யலை அவங்க உரிமைக்காக இருக்காங்க அதை இன்றைக்கி வந்து கைது பண்ணியிருக்காங்க பார்க்க வந்தால் போலீஸ் எங்களை பார்ப்பதற்கு அனுமதிக்கப்படவில்லை இது திராவிட முன்னேற்ற கழக அரசை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம் அது மட்டுமல்ல நெல்லை மாவட்டத்தில் குமரி மாவட்டத்தில் கோரிகள் ஏராளம் நடத்தப்படுகிறது இன்னைக்கு காலையில் கூட ஒரு பெண் ஏழாம் கிளாஸ் படிக்கக்கூடிய ஒரு பெண் குழந்தை தாரஸ் லாரி ஏறி கால் நசிங்கி போயிருக்கு திருவள்ளூர் கும்மிடிப்பூண்டி பக்கத்துல கும்மிடிப்பூண்டி பக்கத்துல பத்து வயது குழந்தைய பத்து வயது பெண் குழந்தைய தூக்கிட்டு போய் பாலியல் பலாத்தாரம் பண்ணிருக்காங்க இதுவரைக்கும் அரஸ்ட் பண்ணல ஆனா பகுதி நேர ஆசிரியர்கள் இன்னைக்கு அரெஸ்ட் பண்ணி உரிமைக்காக போராடவே இன்னைக்கு அரஸ்ட் பண்ணிருக்கிறாங்க மாயவரத்தில் மயிலாடுதுறையில் இருபத்தி மூணு வாரம் இருபத்தி மூணு வாரம் சீல் வச்சதுக்காக ஒரு இருந்து ஜீப் இன்னைக்கு பிடிக்கிருக்கிறாங்க ஆக அரசாங்கம் பாதுகாக்கப்பட பாதுகாக்கக்கூடிய அரசாங்கமே இன்னைக்கு எல்லா வழி பாவ செயலும் ஈடுபட்டு இருக்கிறாங்க எல்லா இடத்துலையும் போதை பொருட்கள் இல்லீங்கல் ட்ரக்ஸ் எல்லா இடத்துலையும் நடக்கிறது தமிழ்நாட்டில் ஆனால் அதையெல்லாம் விட்டுவிட்டு இன்னைக்கு பகுதி நேர ஆசிரியர்களெல்லாம் இன்னைக்கு கைது பண்ணியிருக்காங்க எங்களை பார்ப்பதற்கும் அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க ஏற்கனவே பார்த்தோம்னா இதே மாதிரி டீச்சர்ஸ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்னு சொல்லிட்டு இந்த டெட் எக்ஸாம் முடிச்சாலே அவங்களுக்கு போஸ்டிங் போடுறதுங்கிறது வழக்கம் ஆனால் அதுக்கு மாற இன்னொரு எக்ஸாம் வச்சு தான் நாங்கள் போஸ்டிங் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி ஏஎமே கவர்மெண்ட்டில் ஜியோ போட்டாங்க அதை ஃபாலோ பண்ணி இவங்களும் எக்ஸாம் நடத்துகிறாங்க ஆனால் நாங்கள் அந்த ஜியோக்க நாங்கள் நீக்குவோம் டெலிட் பண்ணுவோம் சொல்லிட்டு சொல்லிட்டு வாக்குறுதி யாரையும் தெரியல அதாவது அந்த ஆசிரியர்களுக்கு வேலை கொடுக்கறதுக்கு திறன் இல்லாமல் ஆசிரியர்களுக்கு பணி கொடுப்பதற்கு அவர்களுக்கு வழி தெரியாமல் அவர்கள் இந்த மாதிரி காலம் தாழ்த்திட்டு இருக்கிறாங்க அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆதிதிராவிட ஆதிதிராவிட பள்ளிக்கூடத்தில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு முப்பது சதவீதம் மாணவர்கள் வந்து அதை யாரும் சேரப்போறதே இல்லை ஆதிதிராவிட பள்ளிக்கூடத்தில் அது மட்டும் இல்லை இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் இருக்கு ஆதிதிராவிட பள்ளிகளில் எடுத்து பார்த்தீங்கன்னாக்கி இன்னைக்கு ஐயாயிரம் ஆசிரியர்களுக்கு மேலே இன்னைக்கு பணி இடம் காலியாக இருக்கு ஆனால் இதெல்லாம் அவர்கள் நிரந்தரம் பண்ணலாம் இதை நிர்வாகம் பண்ண தெரியாமல் இன்னைக்கு தமிழ்நாடு அரசாங்கம் முதலமைச்சர் அவர்கள் ஓரணியில் தலைவர் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஊர்வலமாக போயிட்டு இருக்கிறாங்க ஏன்னா ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்குமா அதனை இது நிச்சயமாக தேர்தல் எதிரொலிக்கும் நீங்க இன்னைக்கு இங்கே இதுவரைக்கும் எல்லா தேர்தலையும் பார்த்தீங்கன்னா ஆசிரியர்கள் எந்த அரசாங்கத்தை ஏற்று போராடுறாங்களோ அந்த அரசாங்கம் வந்து வீழ்ந்திருக்கு அதுபடியாக மாற்று அரசாங்கம் நிச்சயமாக வரும் வந்த பிறகு நிச்சயமாக இதற்கெல்லாம் ஒரு முடிவு இல்லை அவங்க என்ன சொல்றாங்கன்னா ப்ரீவியஸில் ஏடிஎம்ஏ கவர்மெண்ட் இருந்தப்பவும் செய்யலை இந்த கவர்மெண்ட்டும் செய்யலை இப்போ எப்படி நம்ம திருப்பியும் வந்து சொல்லுறதுன்ற மாதிரி ஒரு கேள்வி நாங்கள் முடிவு தடுறோம் நிச்சயமாக தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி வந்த உடனேயும் நிச்சயமா இதற்கெல்லாம் முடிவு தர